வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ மைக் வாங்கிக்கிறோம், ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். இந்த மைக்கு தான், இந்த மைக் மூலிமா தான் பேசினா இரைச்சல் இதெல்லாம் தெரியாது, கேட்காது. அதனால் பிரிக்கிறேன் பாருங்கள். ரன்னிங்கில் இது பிரிக்கிறோம். இதான் மைக்கு. மைக்கு வச்சோம். நம்ம மைக்கு இது வாங்கிட்டோம். இதுதான் நம்மளுக்கு வந்துக்கிற மைக்கு. இது செல்லில் கனெக்ட் பண்ணோம். இது ஆஃபீஸ் போனால் தான் இதை யூஸ் பண்ணோம். இது சார்ஜரு. இது சார்ஜரு, உள்ள ஒயர் இருக்குது. நம்ம எதனா ஒரு இது பாயிண்டில் போட்டுக்கலாம். இன்றைக்கி தான் வாங்கினேன், ஆன்லைனில் புக் பண்ணோம், வந்துடுச்சு. இதுதான் இப்போ இது வந்து சார்ஜ் போட்டுக்கணும். இதில் சொருவி சார்ஜ் போடுறது. இது நம்ம அப்புறம் பார்த்துலாம். இது மைக்கு நம்ம சட்டையில் போட்டுன்னு பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும், எந்த ஒரு சவுண்டும் கேட்காது. இது செல்லை கனெக்ட் பண்ணிக்கணும். இதை போட்டிருக்காங்க பாரு, எல்லாமே இதுதான். இது போல் செல்லை சொருகிக்கணும். இது வந்து மைக்கு சட்டையில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு இதே மெத்தடில் தான் நம்மளுக்கு வந்திருக்கு ரெண்டு. நான் 900 ரூபாய்க்கு வாங்கினேன் இதை. இப்போ தான் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறோம். நீங்கள்லாம் நல்லா பார்த்து லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் விலை காஸ்ட்லியான மைக் வாங்கிக்கலாம். இப்போ தற்சமயத்துக்கு நம்ம எதனா பேசணும், இல்லை எதனா வீடியோ எடுக்கணும், இல்லை பாடணும், எதனா ஒன்றா வீட்டு உள்ள இரைச்சல் அதிகமாக இருக்குது, சவுண்டு அதிகமாக கேட்குது. அந்த நாய் சவுண்டை, அந்த நாய் அது சரியாக வரல, அந்த சவுண்டு கேட்காம இருக்க இதுக்கும் இன்னொரு உரம் ஒன்று வாங்கணும். அப்போ தான் இன்னும் துல்லியமாக பேசுகிறது நல்லா கேட்கும். இந்த வீடியோவை நான் போடுறேன், பாருங்கள். இதுக்கப்புறம் பேசிவிட்டு இது ஃபிட் பண்ணிட்டும் பேசுகிறேன், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.